வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் இன்னைக்கு என்ன சமையல்னா, இறால் இருக்குது பார்த்தீங்களா? இறாலை வச்சு ஒரு கிரேவி தொக்கு அது செய்ய போகிறோம். அது வந்து நான் செய்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா செமையாக இருக்கும். போட்டு பிடிச்சி சாப்பிட்டிங்கன்னா சட்டி சோறே காலியாயிருங்க. எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். தொக்கு செய்கிறதுக்கு இறால் சுத்தம் பண்ணி வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், இதில் இறாலில் வந்து குடல் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி இருந்து இதுலேருந்து உரிச்சிங்கன்னா சுத்தமாக அந்த மாதிரி எடுக்கணுங்க. இந்த மாதிரி எடுத்தால் தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படி எடுத்திருக்கேன் பாருங்கள், சுத்தமாக இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு என்ன செய்ய போகிறேன்னா, மல்லித்தழை கொஞ்சம், நான் 3 4 தக்காளி இதை போட்டு ஃபஸ்ட்டு அடிச்சுக்க போகிறேன். ஒரு பச்சை மிளகா சேர்த்து அடிச்சு. இறால் தொக்கு செய்கிறதுக்கு கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. சின்ன சீரகம் ரசம் வைப்போம்ல, அந்த சீரகம் போட்டுக்கிட்டு தாளிக்கணுங்க. கருவேப்பிலை போட்டுட்டு சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கு போடணும், அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஒரு 10 சின்ன வெங்காயம் அரிஞ்சு சின்னமாக போட்டிருக்கேன். அதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம அடித்து வச்சோம் இல்லையா, வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சுங்க. இந்த தருவாயில் நம்ம அடைச்சி வச்சோம் இல்லையா மல்லித்தழையும் 2 தக்காளியும், அதை இதோட சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதை கிண்டிக்குவோம். இதில் நான் இஞ்சி பூண்டு எதுவுமே சேர்க்கலைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் இப்படி செஞ்சு பாருங்கள். அரைச்சி வச்ச தக்காளி விழுதும் கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம சுத்தம் பண்ணி வச்ச இறாலை சேர்த்துக்கணுங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சுத்தமாக இருந்தது. அதையும் நம்ம அப்படியே போட்டு வதக்கிக்கணும். வதக்கினோடனே இறாலெல்லாம் பெருசு பெருசாக ஆயிரும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா இதை கலந்து வதக்கிக்குங்க.
தொக்குக்கு தேவையான 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் நம்ம வீட்டிலே அடித்த ஜீரகத்தூள் எல்லாத்தையுமே அப்படியே போட்டு இறாலோட சேர்த்துக்குங்க. நான் தக்காளி அடித்தோம் இல்லையா, அதோட கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து கலக்கி ஊற்றிக்கிட்டேன். அது மாதிரி நீங்களும் ஊற்றிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வேகும் இல்லையா இறால், அதுக்காண்டி. கடைசியாக குமா 2 காமுடி தேங்காய் அதையும் அதோட சேர்த்துக்கணுங்க.
அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இது. ஒரே ஒரு வாட்டி இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
பாருங்கள், செம்மையாக நம்ம இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இறக்கி நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நம்ம இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சாதத்தில், இட்லி, தோசை எதில் வேணாலும் இந்த தொக்கு போட்டு சாப்பிட்லாம். வேறு எதுவுமே தேவையில்லை சாப்பிட, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி இறால் வச்சு ஒரு தொக்கு செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. சட்டுன்னு செய்யலாம். இது மீன் அப்படின்னு வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி இறாலை வச்சு ஒரு நாளைக்கு வித்தியாசமாக சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.